بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مُذِلَّلًا له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اما بعد அன்பார்ந்த நாமெல்லாம் ரமதானுடைய இருபத்தி ஐந்தாவது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இருந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே இந்த மார்க்க உரையிலே நமக்கு சொல்லக்கூடிய விடயங்களை நாம் அதாவது கவனமாக கேட்க வேண்டும் அன்புக்குரியவர்களே அல்லாவை நம்பிருக்கூடிய ஒவ்வொரு மோமினான ஆண் பெண்ணுடைய அவனுடைய இலக்கென்பது மறுமையில் வெற்றி பெற வேண்டும் மறுமை நாளில் அல்லாவுடைய அந்த பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் அல்லாவுடைய ரஹ்மத்தை பெற்று அவன் தன்னுடைய நல்லடியார்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய உயரிய சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மூமினான ஆண் பெண்ணுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே அந்த இலக்கை நோக்கித்தான் நாம் நாம் பயணிக்க வேண்டும் பயணித்து கொண்டிருக்க வேண்டும் நாம் ஒவ்வொரு நாளும் ஐங்கால கடமையான தொழுகையை தொழுகிறோம் என்று சொன்னால் இந்த இலக்கை நோக்கித்தான் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம் ரமதானிலே நாம் நோன்பு நோட்கிறோம் என்று சொன்னாலும் இந்த எல்லா நட்பாக்கியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாவுக்காக நாம் நோன்பு இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே அல்லாஹூ தாலா மறுமையில் இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட படைப்பாகிய மனிதர்களுக்கு இரண்டு இடங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் ஒவ்வொரு மனிதனும் அந்த மறுமையுடைய வாழ்வில் அந்த இரண்டில் ஒரு இடத்தை அடைந்துதான் ஆகுவான் ஒரு இடம் என்பது சுவர்க்கமாக இருக்கிறது இன்னும் ஒரு இடம் நரகமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே நரகத்துக்கு இலகுவாக சென்று விடலாம் அந்த நரகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நரகம் என்ற அந்த வீட்டுக்கு இலகுவாக சென்று விடலாம் அதுக்கு சிரமப்பட தேவையே இல்லை உலகத்திலே மனதுடைய வாழ்க்கையில் அந்த நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த வழி இலகுபடுத்தப்பட்டிருக்கிறது அல்லாஹு தலா மனிதனுக்கு சோதனையாக அப்படி வைத்திருக்கிறான் ஆனால் சுவர்க்கம் என்ற அந்த இல்லம் இருக்கிறதே அந்த வீட்டுக்கு அந்த இடத்துக்கு இலகுவான முறையில் சென்றுவிட முடியாது சொன்னால் அந்த என்ற வீடு அல்லாவுடைய நல்லடியார்கள் வசிக்கக்கூடிய இல்லமாக இருக்கிறது பரிசுத்தமான தூய்மையான கருணை அல்லாவுடைய பொருத்தம் அல்லாவுடைய அனைத்து நலவுகளையும் சுமந்திருக்கக்கூடிய இல்லம் தான் சுவர்க்கம் என்ற இல்லம் அந்த வீட்டிலே யார் வீட்டிருப்பார்கள் உலகத்துக்கு வந்த ரசூல்மார்கள் அந்த சுவர்க்கம் என்ற அந்த வீட்டிலே இருப்பார்கள் நபிமார்கள் இறை தூதர்கள் இருப்பார்கள் அல்லாவினால் இந்த உலகத்திலே அல்லாவுடைய பொருத்தத்தை பெற்ற சித்திகீன்கள் உண்மையாளர்கள் இருப்பார்கள் சுகதாக்கள் இருப்பார்கள் சாலகீன்கள் நல்லடியார்கள் இருப்பார்கள் இப்படி நல்ல மக்கள் வசிக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு அதாவது இலகுவான முறையில் நமக்கு போய் சேர்ந்து விட முடியாது பல போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டும் பல கஷ்டங்களை நாம் சந்திக்க வேண்டும் பல தியாகங்களை நாம் செய்ய வேண்டும் அன்புக்குரியவர்களே ஆனால் அல்லாஹூ யாருக்கு அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய வழியை இலகுபடுத்தி வைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட தௌஃபீக்கை யாருக்கெல்லாம் வழங்குகிறானோ அவர்கள் அந்த சுவர்க்கத்தை அடைந்து அடைந்து கொள்வார்கள் நம்மை பார்த்து அம் அன் தத்குலுல் அல்குர் சுவர்க்கத்துக்கு இலகுவான முறையில் எந்த ஒரு போராட்டமும் செய்யாமல் எந்த ஒரு அதாவது கஷ்டமும் படாமல் சிரமப்படாமல் இலகுவான முறையில் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா அல்லாஹு தலா முஜாஹிதீன்கள் யார் உண்மையான மார்க்கத்துக்காக வேண்டி கஷ்டப்படக்கூடியவர்கள் போராடக்கூடியவர்கள் யார் பொறுமையாளர்கள் யார் பொறுமையாளர்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய கடமைகளை சரிய சரிவர நிறைவேற்றுவதில் பொறுமை காக்கக்கூடியவர்கள் அல்லாஹு எதையெல்லாம் ஹராமா இருக்கிறானோ அதை விடுவதில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹு நமக்கு தந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் சோதனைகள் சிரமங்களை யாரெல்லாம் அல்லாவுக்காக வேண்டி தாங்கிக் கொள்வார்களோ இதில் யாரெல்லாம் பொறுமையாக இருப்பார்களோ இவர்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் இப்படியான அந்த கஷ்டங்களை சிரமங்களை அடைந்து கொள்ளாமல் இலகுவான முறையில் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று நீங்கள் ஆசை வைக்கிறீர்களா எண்ணுகிறீர்களா தலா கேட்கிறார் அன்புக்குரியவர்களே நபிமார்கள் கூட இறை தூதர்கள் கூட அளவு சிரமப்பட்டார்கள் கஷ்டப்பட்டார்கள் அதே போல் அந்த நபிமார்களுடைய தோழர்களாக இருந்த ஒவ்வொரு இறை தூதர்களுடைய தோழர்களாக இருந்த சகாபாக்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் நல்லடியார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் எதற்காக வேண்டி அந்த அடைந்து கொள்வதற்காக வேண்டி அன்புக்குரியவர்களே இப்படி அல்லாஹூ தாலா சுவர்க்கத்தை நாளை மறுமையில் நல்ல மக்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கிறான் முத்தகீன்களுக்கும் சாலைகீன்களுக்கும் முகலிசீன்களுக்கும் முவாஹிதீன்களுக்கும் அல்லாஹு தலா தயார்படுத்தி வைத்திருக்கிறான் அந்த சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறதா அன்புக்குரியவர்களே சுவர்க்கத்துடைய இன்பங்களை தலா அல் அல்குருவானிலே பல அத்தியாயங்களில் பல வசனங்களில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான் நபிகள் நாயகம் செல்லல்லா ஒலைவ செல்லம் அவர்கள் சுவர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி பல செய்திகள் நமக்கு சொல்லிருக்கிறார்கள் எதற்காக வேண்டி அந்த சுவர்க்கத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே உலகத்திலே ஏதாவது நமக்கு உலகத்திலே பெருமதி வாய்ந்த ஒன்று நமக்கு முன்வைக்கப்பட்டால் நாம் அதை அடைந்து கொள்வதற்கு எந்தளவு போராடுகிறோம் அந்த உலகத்திலே பெருமதி வாய்ந்ததை நாம் அடைந்து கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு போராடுகிறோம் ஒவ்வொருவரும் ஒரு வீட்டை கட்டுவதற்கு எவ்வளவு போராட்டத்தை மேற்கொள்கிறார்கள் சில சகோதரர்கள் சொல்வார்கள் நான் சவுதியிலே இருபது வருட காலமாக இருக்கிறேன் இருபத்தைந்து வருட காலமாக இருக்கிறேன் முப்பது வருட காலமாக இருக்கிறேன் ஒரு முப்பது வருட காலத்துக்கு பின்னால் தான் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி முடித்திருக்கிறேன் வருட காலம் வெளிநாட்டில் சம்பாதித்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி முடித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பலர் நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே அப்படி நாங்கள் பல வருடங்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நாம கட்டி முடித்தாலும் நாம் மரணித்தால் அந்த வீடு இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும் அவர்கள் மரணித்தால் அதற்கு பின்னால் அந்த வீடு இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும் நூறு வருடங்கள் விட்டால் அன்புக்குரியவர்களே நாம் எந்த வீட்டை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கட்டினோமோ எந்த சொத்துக்களை சேமித்தோமோ அந்த சொத்துக்கள் எல்லாம் இன்னும் ஒருவருடைய கையிலே இருக்கும் என் உலகம் என்பது நிரந்தரமானதல்ல ஆனால் மறுமை என்ற அந்த சொர்க்கம் என்ற வீடு இருக்கிறதே அது நிரந்தரமானது அது என்பது அந்த வீடு நிரந்தரமானது யாரெல்லாம் சுவர்க்கத்திலே நுழைவார்களோ அந்த சுவர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் அன்புக்குரியவர்களை நன்றாக கவனியுங்கள் அல்லாஹூ தாலா சூரத்தில் காஹுலே சொல்லும்பொழுது சொல்கிறான் அதாவது இன்ன லதீன அமலு அமிலு சாலிஹாத் ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் யார் புரிகிறார்களோ அவர்கள் சிறுதௌ என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள் என்ற சொர்க்கத்தையும் சொல்லுங்க சிறுதௌ என்ற சொர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள் ஹாலுதீனஃபீகா அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் அன்றுக்குரியவர்களே உலகத்தில் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்முடைய மனசுக்கு விருப்பப்படு கட்டினாலும் வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் இருபத்தி நாலு மனுத்தியானம் கூட அந்த வீட்டிலே அந்த மனிதருடைய உடம்பை ஜனாதாவை வைக்க மாட்டார்கள் வீட்டுக்காரர்கள் கூட கபரு சோடிட்டேங்களா கஃபன் துணிகள் வாங்கிட்டேங்களா அடக்கம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுட்டா இப்படிதான் வீட்டுக்காரர்கள் கூட கேட்பாங்க அன்புக்குரியவர்களே நம்ம கஷ்டப்பட்டு கட்டின பாதுகாத்த சொத்துக்கள் கூட நம்முடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டால் அன்புக்குரியவர்களே நாம் போகக்கூடிய இடம் என்பது ஆறு அடி நிலமாக இருக்கிறது அதற்கு பின்னால் மறுமை வாழ்வு என்பது நிரந்தரமானது நிலையானது நெடு தூரமான வாழ்க்கையாக இருக்கிறது சொல்கிறான் அமல்கள் புரியக்கூடிய நல்லடியார்கள் சிறுதோ என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள் அனந்தரமாக கொண்டால் அதற்கு பின்னால் அந்த வீட்டிலே சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் ஹாலிதீன் அஃபீஹா அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் லாய புகூன அன்ஹைவல அன்புக்குரியவர்களே அல்லாஹுத்தில் எப்படி சொல்றா பாருங்க அந்த சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு விருப்பப்பட மாட்டார்கள் அந்த சுவர்க்கத்தில் போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த சுவர்க்கத்திலிருந்து அவங்க செய்ய மாட்டாங்க வெளியே போறதுக்கு அவங்க விருப்பப்பட மாட்டாங்க பை அவர் பேர் அமைதிய சொல்லுங்க பேசிட்டா அன்புக்குரியவர்களே அப்புன அன் சொர்க்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு அவர்கள் விருப்பப்பட மாட்டார்கள் அன்புக்குரியவர்களே ஒவ்வொரு ஊமிலுடைய உள்ளமும் அந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட வேண்டும் நாம் சில அழுப்புர்வானதே சில வரலாறுகளை படிக்கும் பொழுது நபிகள் நாயகம் செல்லா ஹொலேசர் சகாபாக்களுடைய சில செய்திகளை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டிருக்கிறார்கள் அமல் செய்வது இரண்டாவது விடயம் முதலாவது சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு நமது உள்ளத்திலே ஆசை பெற வேண்டும் இரண்டாவது அதற்காகவே நாம் துவா செய்ய வேண்டும் மூன்றாவது அதற்காகவே நாங்கள் போராட வேண்டும் கஷ்டப்பட வேண்டும் அன்புக்குரியவர்களே உங்கள தெரியும் இபுராஹிம் அலைசலாம் அவர்கள் யாரு நபி இபராஹிம் அலைசலாம் அவர்கள் எவ்வளவு ஒரு சிறந்த இறை தூதர் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய இறை இதை நேசர் இறை தூதராக இருக்கிறார்கள் அல்லாஹு தலா ஹலீலுர் ரஹ்மான் வத்தகதல்லாஹு இபுராஹிம் அஹலீலா அல்லாஹூ தாலா இப்ராஹிம் அலைசலாம் அவர்களை தன்னுடைய உற்ற நேசனாக தேர்ந்தெடுத்து கொண்டான் இப்ராஹிம் தெரிவு செய்து கொண்டான் நபிகள் நாயகம் சல்லலா சொல்றாங்க நாளை மறுமையில் நீங்கள் அனைவரும் நிர்வாணமாக எழுப்பப்படுவீர்கள் உலகத்திலே நாம் எப்படி தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்தோமே அதே போன்றுதான் நாம் ஆடை அற்றவர்களாக எழுப்பப்படுவோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க நாளை மறுமையில் முதல் மரியாதை அல்லாஹு தஆலா மறுமையில் ஆடை அணிவித்து முதல் மரியாதை செய்யப்படக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சொல்றாங்க சுபஹானல்லாஹ் கன்ஃபர்மா அவங்க சுவர்க்கம் ஏன் அல்லாஹ்வுடைய கலீல் நாளை மறுமையில் முதலாவதாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர் அல்லாஹவினால் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர் என்புக்குரியவர்களே பாருங்க இப்ராஹிம் அளீஹ்சலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹலீலாக இருந்தும் துவா செய்கிறார்கள் அல்லாஹ் தாரரை நமக்கு படிப்பினையாக அல் கூறுவான் சொல்கிறார் சொல்றாங்க ரப்பி வல தூஹ்னி யோமயுபசூத் யால்லா என்னை மறுமை நாளில் அனைவரும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை எழுப்புந்து விடாதே சுப்ஹானல்லாஹ் பாருங்க எவ்வளவு பணிவு Allah அருளை பெற்று கொள்ள வேண்டும் Allah ரஹ்மத்தை பெற்று கொள்ள வேண்டும் என்ற எந்த அளவு ஆர்வம் பாருங்க நாளை மறுமையில் முதலாவதாக கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர் கூடியவர் Allah துவா செய்கிறார்கள் ரப்பி அதா வலா அதாவது லாத்ஹ்ஸீனி யௌம யுபஅதூன் யா அல்லாஹ் அனைவரையும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தாது அந்த நாளில் சொத்து செல்வங்கள் பயனளிக்காது நம்முடைய பட்டம் பதவிகள் பயனளிக்காது நம்முடைய நம்முடைய காசு படம் பயனளிக்காது அன்புக்குரியவர்களே அந்த மறுமை நாளில் இரண்டு இரண்டு விடயங்கள் தான் ஒன்று அல் ஹசனாத் நன்மைகள் அசையாத் பாவங்கள் நன்மைகளும் பாவங்களுதான் மறுமையில் கணக்கு இப்ராஹிமனசன் எப்படி துவாக்க கேக்குறாங்க எவ்மலா என் பௌமாலு போல படூன் பிள்ளைகளும் சொத்து செல்வங்களும் பயணிக்காத பயனிக்காத அந்த நாளில் என்னை இழிபடுத்தி விடாதே யாம்வா திரும்ப என்ன துவாக்கிறாங்க தெரியுமா ரப்பி ஜி எந்த இப்ராஹிம் அலை அவர்கள் துவா கேட்டார்களோ ரப்பி ஜி முக்குமாத்தி என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தொழுகையாளிகள் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக தொழுகை தொழுகையை செறிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்றும் துவா செய்தார்கள் அதே இப்ராஹிம் அலை அவங்க துவா செய்கிறாங்க ரப்பி ஜி அல்னி மின் வரசதி ஜன்ன தின்னயின் யால்லா பாக்கிய மிக்க அருள் நிறைந்த இன்பங்கள் நிறைந்த அந்த சுவர்க்கத்துக்கு அனந்த அனந்தரக்காரர்களாக என்னை ஆக்கி விடுவாயாக எப்படி எப்படிதுவா பாருங்க எதற்கு அனந்தரக்காரர்கள் இன்பகரமான அந்த சுவர்க்கத்துக்கு நீ யாரெல்லாம் அனந்த அனந்தரக்காரர்களாக ஆக்கிருக்கிறாயோ அப்படிப்பட்ட அனந்தரக்காரர்களில் என்னை ஒருவனாக ஆக்கிவிடு என்று யார் துவா சொல்லுங்க யார் துவா சொல்லுங்க இப்ராஹிம் அலை அவர்கள் சுபஹான் இப்ராஹிம் அலை அவர்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு துவா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஹலீல் நம் எந்த அளவு துவா கேட்கணும் நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே கையை எழுத்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம் சுவர்க்கத்தை கேட்டு நாம் துவா சேர்ந்துருக்கிறோமா சுபஹானல்லா அழிந்து போகக்கூடிய உலகத்துக்காகவே நாம் எவ்வளோ துவா செய்கிறோம் தப்பு கிடையாது நம்ம உலகத்துடைய நன்மைகளுக்காகவேன்னு துவா செய்யணும் அல் குர்பான் அமை கற்று தந்திருக்கிறது ரப்பனா ஆஸ்தினா பித்துன்யா ஹசனா வஃபீல் ஆஹிரதி ஹசனா வகீனா அதா மன்னார் யாரெல்லாம் உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக மறுமையிலும் நன்மையை தருவாயாக நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக உலகத்துடைய நலவுகளை கேட்குமாறு குருவா நமக்கு சொல்கிறது ஆனால் நாம் மறுமையை கேட்டிருக்கிறோமா நாம் நம்மிடத்திலே கேட்கக்கூடிய கேள்வி என்ன மறுமையை கேட்டிருக்கிறோமா சொர்க்கத்தை கேட்டிருக்கிறோமா அல்லாஹ்வுடைய சந்திப்பை நாம் கேட்டிருக்கிறோமா அன்புக்குரியவர்களே அப்ப இப்ராஹிம் அலி அவர்கள் துவா கேட்கிறார்கள் யாரெல்லாம் சுவர்க்கத்துக்குரிய அனந்தரக்காரர்களில் ஒருவராக என்னை ஆக்கிவிடு அடுத்தது பாருங்க சூரத்து தஹ்ரீம்ல வந்து அல்லாஹு தாலா இரண்டு பெண்மணிகளை உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இறை விசுவாசிகளுக்கு முன்னுதாரணமாக சொல்கிறான் உலகத்திலே அல்லாஹ்வு تعالی வாழ்ந்து மரணித்த இரண்டு பெண்மணிகளை ஒட்டுமொத்த மூமீன்களுக்கும் அல்லாஹ்வு تعالی முன்மாதிரியாக சொல்கிறான் அது யாரே சொல்லுங்க யாரு மூமீன்களுக்கு அல்லாஹ்வு تعالی அல் குர்ஆனில் முன்மாதிரியாக சொல்லகூடி இரண்டு பெண்கள் யார் சத்தமா சொல்லுங்க ஆ மரியம் அலைஹிஸ்ஸலாம் அதுதே

எனக்கு உன்னிடத்தில் சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுவாயாக சும்மா துவா மட்டும் கேட்டா சரி வராது அந்த துவாவுக்கு தகுதியானவர்களாக இருந்து துவா செய்யணும் அவனுடைய எல்லா கொடுமைகளையும் சந்தித்த அந்த பெண்மணி மூசா அலேசலாம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு தௌரா துவேதத்தை ஏற்றுக்கொண்டு அவனுடைய அனைத்து கொடுங்கோல் அந்த அநியாயங்களை சந்தித்து ஈமானிலே உறுதியாக இருந்து சிறு மனைவி ஆசியா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ் துவா செய்கிறார்கள் ரப்பி இபினிலி இண்டக்க பைத் அண்ட் ஃபீல் ஜென்னா யால்லா சுவர்க்கத்திலே இந்தக்க உன்னிடத்தில் உன்னிடத்தில் ஒரு வீட்டை எனக்கு கட்டுவாயாக நம்ம எப்பொழுதாவது நம்ம இப்படி துவா கேட்டிருக்கிறோமா யாருல்லா சுவர்க்கத்திலே எனக்கு ஒரு மாளிகை வேண்டும் சுவர்க்கத்திலே என்னென்ன இன்பங்கள் எனக்கு வேண்டும் என்று நாம் துவா செய்திருக்கிறோமா ரமதானுடைய இருபத்தஞ்சாவது நோன்பை நாம் அடைந்திருக்கிறோம் எத்தனையோ கியாமுன் ரயில்களை தொழுதிருக்கிறோம் எத்தனையோ சகர்களை சந்தித்திருக்கிறோம் இரவுடைய கடைசி பகுதி நேரங்களை சந்தித்திருக்கிறோம் தொழுது அல்லாஹ் இடத்திலே யா அல்லாஹ் சுவர்க்கத்தை தருவாயாக எனக்கு சுவர்க்கத்தை தருவாயாக எனது பெற்றோருக்கு சுவர்க்கத்தை தருவாயாக எனது உறவினர்களுக்கு சொர்க்கத்தை தருவாயா என நம்ம துவா செய்திருக்கிறோமா அன்புக்குரியவர்களே சொர்க்கத்தின் பக்கம் நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும் அவை பிறாவுடைய மனைவி துவா கேட்குறாங்க ரப்பி பினிலி இந்த க பைத்தன் ஃபீல் இந்த துவா பாடமாகுங்க கேட்டுவாங்க நம்ம கேட்டு வருவோம் அன்புக்குரியவர்களே சஹாபாக்கள் எந்தளவோ ஆசை வைத்தார்கள் பத்ருடைய போர் என்பது இஸ்லாத்திலே நடந்த முதன்மையான போர் நபிகள் நாயகம் செல்லலஸ் அவர்கள் அந்த பதிலுடைய களத்திலே சகாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு முன்னூத்துக்கு மேற்பட்ட சகாபாக்கள் இருக்கிறார்கள் ஆயிரம் பேர் கொண்ட படை முன்னோக்கி வருகிறது அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் செல்லல சொல்றாங்க அருதுக சமாவாத்தி வல் அரு வானங்கள் பூமியை விட விசாலமான சுவர்க்கத்தை நோக்கி செல்லுங்கள் சொல்றாங்க அந்த நேரத்தில் பாருங்க யுத்த கலம் யுத்த காலத்தில் போராடும் பொழுது நபி அவங்க என்ன சொல்றாங்க சொர்க்கத்தை நோக்கி செல்லுங்கன்னு சொல்றாங்க சுபஹானல்லா உமை ரிபுனு ஹுமாம் அல் அன்சாரி ஒரு நபித்தோழர் அன்சாரி நபித்தோலர் உமை ரிபுனு ஹுமாம் ரஜில்லா அன்ஹு நீங்க போனீங்கடா பத்ரு மதீனாவுல அந்த பத்ர் பத்ர் யுத்தம் நடந்த இடத்துக்கு போனேங்கன்னு சொன்னா அங்க 14 சஹாபாக்கள் அதிலே ஷஹீதாக்கப்பட்ட பேர் அந்த சஹாபாக்குடைய பேர் இருக்குது அதிலே உமை ஹுமாம் அன்சாரி நபித்தருடைய பேரும் இருக்கிறது நபிய அவங்க இப்படி சொன்னதோடே சுவர்க்கத்தை நோக்கி செல்லுங்கன்னு சொன்னதோடே அவர் சில பேரீத்த பழங்களை சாப்பிடுவதற்காக வேண்டி கையிலேயே எடுத்துக் கொண்டிருக்கிறார் நபியவர்கள் இப்படி சொன்னவுடன் அந்த பேரீத்த பழத்தை வைத்துவிட்டு போர்க்களத்திலே செல்கிறார் ஷஹீதாக்கப்படுகிறார் சுபஹா அது அல்லாஹ் அல்லோ சுபஹான் அல்லாஹ் அவ சுவர்க்கத்தி பக்கம் சொன்ன உடனே எந்த அளவு வேகமாக செல்றாங்க போய் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் அன்புக்குரியவர்களே நம்முடைய சுவர்க்கத்துடைய ஆசையுடைய தரம் என்ன ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் தொழுகைக்காக வேண்டி விரைந்து வாருங்கள் ஹையாலல் ஃபலா வெற்றிக்காக வேண்டி விரைந்து வாருங்கள் ஐந்து நேரம் சொல்லப்படுகிறது யுத்தம் செய்வதற்கு அறிவிப்பு சொல்லப்படுகிறதா இல்லை ஒரு பத்து பள்ளிக்கு வந்து தொழுந்துட்டு போங்க அழைப்பு வருது நம்ம என்ன நமக்கு தொழுகை முக்கியத்துவம் வருவதும் இல்லை அல்லாவுடைய அந்த வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருவதில்லை சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருவதில்லை நம்ம என்ன செய்யறோம் நம்ம என்னென்ன காரியங்கள்ல பிஸியாக இருக்கிறோமோ அதிலே இருந்து விடுகிறோம் கடைகள் இருந்துட்டு நம்ம என்ன செய்யறது தொழுகிறது இல்லை வீடுகள் இருந்துட்டு நம்ம தொழுகுறதில்ல அன்புக்குரியவர்களே சொர்க்கத்தின் பக்கம் நாம் ஆசை வைக்க வேண்டும் அல்லாஹுத்தலா சிறாவுடைய மனைவியை நமக்கு முன்மாதிரியாக சொல்லுகிறான் என்று சொன்னால் அதற்குரிய காரணத்தையும் நமக்கு சொல்லுகிறான் சொர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தார்கள் அன்புக்குரியவர்களே நபிகள் நாயகம் செல்லல்லா சொல்றாங்க மண் ச அலல்லாஹ ஜென்னதாக மர்ராத் ஒரு அடியான் ஈமானுடன் உறுதியான அந்த நம்பிக்கையோடு சுவர்க்கத்துக்குரிய அமல்களை செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே மூன்று தடவைகள் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் சொல்லுமாம் அல்லாஹுமா ஜன்னா குல்ஜென்னா யால்லா இந்த அடியானை சுவர்க்கத்திலேயே நுழைத்துவிடு நம்ம கேட்குறோமா அல்லாஹுமா இன்னி அஸ் அலுக்கல் ஜென்னா நம்ம கேட்கணும் நபியங்க கேட்டாங்க சொன்னாங்க நீங்கள் சுவர்க்கத்தை கேட்டால் சிறுதோ சென்ற சொர்க்கத்தை கேளுங்கள் அதுதான் உயர்தரமான சுவர்க்கம் அன்புக்குரியவர்களே அதே நபி அவங்க சொல்றாங்க யாரெல்லாம் ஒரு அதாவது மூன்று தடவைகள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவார்களோ அவர்களுக்கு நரகம் சொல்லுமாம் அல்லாஹும் அஜிர்ஹூம் இணன்னார் யாரெல்லாம் இந்த அடியானை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு அப்ப நம்ம துவா செய்யணும் அதிகம் அதிகமாக சுவர்க்கத்தை கேட்போம் அதிகம் அதிகமாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவோம் வெறுமனே துவாக்கள் மட்டும் இருக்கக்கூடாது பாவங்களை செய்து கொண்டு நம்ம நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடினால் அல்லாஹூ ஏற்றுக்கொள்ள மாட்டான் பாவங்களை விட்டுட்டு நம்ம நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடணும் நன்மைகளை செய்து கொண்டு சுவர்க்கத்தை தேட வேண்டும் எல்லாம் அல்லாஹு மகானு நம் அனைவருக்கும் அருள் குறிவான